Athira Junction இல் இன்றைக்கி Madurai special முள்ளு முருங்கை வடை தான் செய்ய போகிறோம். இந்த முள்ளு Murungai keerai வந்து நம்மளுக்கு இந்த பனிக்காலத்தில் உணவில் சேர்த்துக்கும் போது நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். சளி தொந்தரவு எதுவும் இருக்காதுங்க. இது செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. டேஸ்ட் வந்து சொல்லவே வேணாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்கு நான் ஒரே ஒரு கட்டு முள்ளு முருங்கை மட்டும்தான் வாங்கினேன். அதாவது அதில் ஒரு 10 இலை தான் இருந்திருக்கும். இதை வந்து நல்லா ஒரு 2 முறை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துருங்க. இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஆயிர வேண்டாம். சாறு பிழியிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதுமானது. இப்போ இதை நல்லா ஒரு ஃபில்டரில் வடிகட்டி எடுத்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுருங்க. தூள் உப்பு வந்து நல்லா கரையட்டும். இப்போ அரிசி மாவு நம்ம இதோட சேர்க்க போகிறோங்க. நான் வந்து இவ்வளோ தான் அரிசி மாவுன்னு அளவு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ சாறு பிழிஞ்சு எடுத்திருக்கீங்கன்றதை வந்து நம்ம கணக்கு பண்ண முடியாது. எனக்கு வந்து ஒரு 10 டேபிள் ஸ்பூன் போல் தேவைப்பட்டுச்சு அரிசி மாவு. அது மாதிரி நீங்கள் எடுக்கிற சாறை பொறுத்து நீங்கள் வந்து நல்லா வடத்தட்டுற பக்குவத்துக்கு மாவு கொண்டு வர நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அதனால தான் முதல்லையே சொன்னேன், ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டான்னு. இப்போது ஒரு அரை எலுமிச்சம்பழத்தில் பாதி அளவுக்கு மட்டும் சாறு பிழிஞ்சு அதையும் பிணைஞ்சு விட்டுக்கோங்க. உப்பு சரி பார்த்துக்கோங்க. இப்போ உள்ளங்கையிலேயே கொஞ்சம் போல் நல்லெண்ணெய் வச்சு நான் நல்லா தேய்ச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம தட்டினாதான் நம்மளுக்கு அழகாக வெந்து வரும். இந்த மாதிரி கைகள்லையே நீங்கள் தட்டிக்கலாம். தட்டிட்டு நான் கடாயில் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். அது நல்லா சூடாகணும். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரும். பாருங்கள், நல்லா பூரி மாதிரி உப்பெல்லாம் வந்திருக்கு. முன்னும் பின்னும் பெரட்டி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம அழகாக பொரித்து எடுத்துடலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் வேகிறதுக்காக அடுப்பை நீங்கள் மீடியம் ஃப்ளேம் இல்லை சிறுதியில் கூட நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளோட முள்ளு முருங்கை வடை ரெடி ஆயிடுச்சு. நல்லா உப்பலாக இருக்க இந்த வடையை நீங்கள் பிச்சு பாருங்கள். உங்களுக்கு உள்ளுக்குள்ளே எவ்வளோ ஹாலோவாக, அதாவது எவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா வடையும் பொரித்து எடுத்துக்கோங்க. நான் வீட்டில் ரெடி பண்ண இட்லி பொடியை அது மேலே தூவி விட்டேன். இதுதான் மதுரை ஸ்பெஷலும் கூட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.